ஏ சாரி காய்ஸ், இன்றைக்கி வந்து வீடியோ லேட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் லேட்டாக வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். ஸோ எத்தனை பேர் வந்து அனிமே பார்த்தீங்க? அனிமே வந்து பார்த்துட்டு ஐயோ ஏன்டா பார்த்தோமோன்னு போச்சு எனக்கு. பார்த்தீங்கன்னா வந்து நம்மளே வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்போம். அதுலேயுமே வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும்தான் எடுத்து நான் பேசியிருப்பேன். ஆனால் இவனுங்க நான் பண்ண வீடியோ ஒரு வேளை இவனுங்க பார்த்துருந்தாலும் விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா வந்து கட் பண்ணி போட்டிருக்கானுங்க. அவனுக்கு என்ன சொல்ல வரானுங்கன்னே சுத்தமாக புரியலை, அந்தளவுக்கு போட்டு வச்சுருக்கிறானுங்க. ஸோ அதே மாதிரி கிராஃபிக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து கன்றாவியாக இருக்குது. நான் வந்து ஆண்ட்ரா அசோசியேஷன் ஹெட்டு கோ வந்து பார்த்தேன். அவர் மூஞ்செல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு அப்படியே சிரிப்பு சிரிப்பாக இருந்துச்சு. இந்த எத்துப்பல்லுக்கார சிரித்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி சிரித்த வாயோடையே இருக்கிறாருப்பா. ஸோ எத்தனை பேர் பார்த்தீங்களோ ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். நான் எனக்கு தோணுது தான் உங்களுக்கும் தோணுச்சான்றதை பார்ப்போம். இல்லை உங்களுக்கு வேறு இந்த இடத்துல வந்து லேக் ஆச்சு ப்ரோ, இந்த இடத்துல எனக்கு கிராஃபிக்ஸ் பிடிக்கல, இந்த இடத்துல கண்டென்ட் பிடிக்கலன்னா அது சொல்லுங்கள், நான் இனிமேல் தெரிஞ்சுக்கிறேன். சரி வாங்க உடனே வந்து சாப்டருக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ சாப்டர் 89 வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா சாயே வந்து ராயல் கார்ட்ஸை வந்து சமாளிக்க மா வந்து குயினை வந்து மா வந்து பார்த்திங்கன்னா குயினோடைய அட்டென்ஷன் வந்து அவன் பக்கம் திருப்ப. ஸோ சண்டை எப்படி போயிட்டுருக்க, ஒரு பக்கம் கேமராமேனை வந்து காமிக்கிறாங்க. அவன் காதில் அவன் ஹையர் அஃபிஷியல் வந்து 80% நம்ம வியூவர்ஷிப் வந்து ரீச் ஆகிட்டு இருக்கோம், இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் போய் எடுக்க முடியுமான்னு சொல்லி அவனை வந்து ப்ரெஸ் பண்ண, அவனுமே சரி வேறு வழி இல்லாமல் முன்னாடி போக பின்னாடி ஒரு கை வந்து தூக்கிட்டு இது வந்து பாஸ் லேயரு, பாஸோடைய இடம், இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உயிர் நம்ம தான் வந்து காப்பாற்றணும், யாரும் ஒன்று வந்து ப்ரொடெக்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ தான் வந்து உண்மையான ஃபைட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓரமாக வந்து வேடிக்கை பாறான்னு சொல்லிட்டு அவன் அட்வைஸ் கொடுத்துட்டு போகிறான். அவனை பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இவன் ஹீலர் மட்டும் இல்லை, ப்ளஸ் ஃபைட்டராக இருப்பான் கூட. நானே ஏ ரேங்க் ஃபைட்டர், ஆனால் இவனுடைய கான்ஃபிடன்ஸ் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இவன் என்னோட வந்து செம்மையாக வந்து ஃபைட் பண்ணுவான் போல் அப்படின்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அங்கேருந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சீன் வந்து உலகமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைடுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிருக்காங்க போல். இந்த ரைடு தான் வந்து எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபோர்த் ரைடு, மேபி இதே கூட கடைசி ரைடாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து இதை தோத்துட்டாங்கன்னா என்ன நடக்கும் அடுத்துன்னு சொல்லி தெரியாமல் தான் வந்து நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த ரைடுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணுற ரைடாக இருக்குமா. இது வரைக்கும் உலகத்திலே 4 எஸ் ரேங்க் கேட்டை வந்து கிளியர் பண்ணாத ஸ்டேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரிஸ் வந்து யுனைடெட் ஸ்டேட்டு, அப்புறம் ரஷ்யா, சைனா, அப்புறம் ஃப்ரான்ஸ், இவங்க மட்டும்தானா. அஞ்சாவது லிஸ்ட்டில் சவுத் கொரியாவும் சேர்ந்துரும். ஸோ இங்கே பேசிக்கிட்டு இருக்க அடுத்த சீனில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து குயினை வந்து நெருங்கிட்டாங்க. பெக்கு, லிம்மு, அப்புறம் 3 பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஆண்ட்டோடைய குயினை வந்து பார்த்திங்கன்னா புரட்டி போட்டு எடுக்கிறாங்க. இப்போ வந்து ஆண்ட் வந்து ஆசிட் பிரெத் ஏதோ யூஸ் பண்ணிருச்சு போல். நம்ம மாவும் பெக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதில் மாட்டிக்கிட்டாங்க. ஹீலர் ஹீல் பண்ண அதை பார்த்தா குயின் வந்து ஹீலர் அட்டாக் பண்ண வர மா வந்து அதுக்குள்ளே ரெக்கவர் ஆகிட்டு டேங்க் மாதிரி வந்து தடுக்க சோ வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து எரிச்சிட்றாப்புல. குயினை வந்து போட்டு புரட்டி எடுக்க இப்போ கடைசி சாகர தருவாய்க்கு போயிடுச்சு. போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக ஏதோ கத்துது. பெக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன இது வந்து இந்த பவரை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி கூட தெரியலையே, யாரையோ வந்து கூப்பிட்ற மாதிரி இருக்குதுன்னும் போது பார்த்திங்கன்னா வெளியே அவுட் சைடில் இருக்க சண்டை போட்டுட்ருக்க ஆண்ட் எல்லாமே வந்து இந்த சத்தத்தை கேட்டு எல்லாம் திரும்ப அந்த கூட்டுக்குள்ளே ஓடிடுறதுங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜப்பான் டீமோடைய வைஸ் கேப்டன் என்ன பண்ணுறான், அங்கேருந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறான் கோட்டோரியா கிட்ட. சார் வெளில இருக்கிற எல்லா ஆன்ஸுமே வந்து உள்ளுக்குள்ளே கேவுக்குள்ளே தான் சார் போகும்போது, ஸோ கேவுக்குள்ளே என்ன தான் நடக்குதுன்னு சொல்லி கோட்டோரியாவுக்கு வந்து தெரியல. ஸோ அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் ப்ளோ வந்து சாகியை தான் வந்து லேண்ட் பண்ணுறாங்க. எஸ், இந்த வாட்டி கம்ப்ளீட்டாக வந்து குயினை வந்து கொன்னுடுறாங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்மேஷன் வந்து மார்க் வந்துருச்சு. இது மாதிரி வெளில இருக்க ஆன்ஸ் எல்லாமே உள்ளே வரும்போது உள்ளுக்குள்ளே ஒரே சலசலப்பு. என்னடா இன்னும் ஒரு மணி நேரம் கூட ஆகலையே, அதுக்குள்ளே ஜாப்பனீஸ் டீமால் வந்து ஆன்ஸுங்களை வந்து ஹோல்ட் பண்ண முடியல. நம்ம இல்லை தெரியல, ஆனால் வந்து ஆன்ஸ்லாம் உள்ளே வருது, ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சோய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபீலிங் வருது. என்னென்னா வெளில இருக்க அந்த கேஷ் பண்ணி வச்சிருப்பார் இல்லையா அந்த நெட்டு, அதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து உடச்சிட்டு உள்ளே எல்லா ஆன்ஸுமே வருது. உள்ளே வரும்போதே உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அதோடைய அந்த சிங்கிள் லேண்ட் ஜென்ரல் லேண்ட் இருக்கு இல்லையா, அதோடைய மேஜிக் பவர் வந்து இவங்க சென்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக நம்பவே முடியல, என்னடா இந்த அளவுக்கு ஒரு ப்ரெசன்ஸ் இருக்குது, குயினை விட செம்ம பவர்ஃபுல்லாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு உள்ள ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி வந்து இது யாரான்னு பார்த்தா அந்த ஜென்ரல் லேண்டு தான் பொறுமையாக நடந்து வருது. அதோடைய பவர் ரைஸ் பண்ணுது, வெளில இருக்கிற ஐலாண்டுக்கே வந்து கேட்குது அதோடைய பவர். ஸோ அந்தளவுக்கு பவர் எமிட் பண்ணுது. பெக்குக்கு சுத்தமாக புரியல, ஏன்னா ஒரு சிங்கிள் க்ரீச்சர் அதுவுமே ஆன் க்ரீச்சர் இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடியுது. சாரி, இந்த சாப்டர், அடுத்த சாப்டர் இதுலேயே வந்து பார்க்கலாம். ஸோ சாயாக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்சிட்டிவ் நோஸ்ன்றனால பாவம் அவளுக்கு இந்த பீஸ்டோடைய எனர்ஜி ப்ளஸ் வந்து சென்ட் ரெண்டுமே வந்து இவளுக்கு வந்து சுத்தமாக அவளை கீழேயே போட்டு மண்டிடுறா. அதே மாதிரி இது ஆர்டினரி பீஸ்ட்டு கிடையாதுன்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ அந்த பீஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பொறுமையாக நடந்து வருது. மாவை தான் தாண்டி வருது. மா வந்து பார்த்திங்கன்னா ரைட்டாக இது என்னால் வந்து நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே அவருக்கு வந்து போன் எலும்பு எல்லாமே நசுங்கி சாம்பலாக போகிற மாதிரி அவருக்கு ஏதோ ஃபீலிங் வருது. அவரை தாண்டி போயிட்டு குயினை வந்து பார்க்குது. குயினை வந்து பார்த்து செத்து போயிடுச்சு. ஸோ அதுலேருந்து ஒரு கற்று கத்துது. மற்ற ஹண்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது கத்துற அந்த எனர்ஜிலே வந்து பார்த்திங்கன்னா கீழே மண்டிக்கிட்டுறாங்க. அவங்களால நிற்க கூட முடியல. அந்த பீஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஒரு முறை முறைச்சிட்டு சாஹே பின்னாடி தான் வந்து நிற்கிறது. செம்ம ஃபாஸ்ட்டு. சாயனால் வந்து ரியாக்ட் கூட பண்ண முடியல. டக்குன்னு ஒரே ஒரு பஞ்சு தான் வைக்கிது. கை எலும்பு உடச்சிட்டு இடுப்பு எலும்பையுமே உடச்சிது. ஸோ சாஹே வந்து பார்த்திங்கன்னா தூக்கி எறியப்படுறான். ஜஸ்ட் அந்த ஜென்ரல் லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒரு சிங்கிள் பஞ்சு தான் வச்சுது. ஸோ இந்த குரூப்பில் இருக்க ஸ்ட்ராங்கஸ்ட் ஹண்டர் ஃபஸ்ட்டே அவுட்டு. ஸோ ரெண்டாவது பார்த்திங்கன்னா மா பின்னாடி தான் வந்து நிற்கிது. மா தடுக்க வந்து பார்க்குறான், ஷீல்டை வைக்கிறான். ஷீல்டை உடச்சிக்கிட்டு மாவோடைய கையே வந்து பீஸ் பீஸ் ஆகிடுது. சரி இந்த சைடில் வந்து ஈட்டியை வச்சு அடிக்கலான்னு பார்த்தா அந்த கையுமே பிடிச்சி ரெண்டு கையும் தனித்தனியாக பிச்சு எரிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெக்கு தான். ஸோ பெக்கு ஃபுல் ஃபோர்ஸில் வர, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அசராமல் ஒரு கோடு போட்டுருச்சு. ஸோ நம்ம பெக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவுட்டு. இப்போ நெக்ஸ்ட் வந்து சோய் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஃபயர் பவர் வந்து யூஸ் பண்ணலான்னு போகும்போது சான்ஸ் இல்லைங்க, வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டிங்காக லிம்முமே வந்து ஏரோ வந்து ஃபயர் பண்ணுறாப்புல. இது பிடிச்சிட்டு ஏரோ உடைச்சிட்டு லிம்முமே வந்து பார்த்திங்கன்னா காலி பண்ணிடுது.
ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மா தான் வந்து திரும்ப ஃபைட்டிங்குள்ளே வந்து ஜாயின் ஆகிட்டான். யாருன்னு பார்த்தா நம்ம பியாங் தான். பியாங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மா வந்து ஹீல் பண்ணிட்டார். ஸோ இவர் வந்து கம்முன்னு இல்லாமல் மா இருக்கிற வரைக்கும் என்னை யாரும் வந்து தொட முடியாதா, நீ என் கையை வந்து என்ன அளவுக்கு எத்தனை வாட்டி பிச்சை எறிஞ்சாலுமே சரி என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் சண்டை போடுன்னு சொல்லி ஒரு வீர வசனமாக பேசி மீ பியாங்குமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டி விட்டாப்புல. இந்த வந்து ஆண்ட் வந்து மாவை வந்து காலை பிடிச்சி தரையில் துணி துவைக்கிற மாதிரி ரெண்டு துவை துவைச்சி தூக்கி போட்டு டேரெக்டாக நம்ம பியாங்கை தான் பார்த்து முறைக்கிறான். பியாங்க்கு வந்து தெரியுது நான் ஸ்டெல்த் மோடில் இருக்கேன், என்னை கண்டுபிடிக்க முடியாது, என்ன எப்படி இது கண்டுபிடிச்சதுன்னு தெரியல அப்படின்ட்டு டேரெக்டாக பியாங் பின்னாடி போயிட்டு ஒரு சொரு வயிற்றுல ஒரு ஓட்டையை போட்டுருச்சு. பாவம் அவருடைய ஃப்ரெண்டு சாவை வந்து பார்த்திங்கன்னா அவர் கண்ணு முன்னாடி வந்து பார்க்குறாரு. அவரால் வந்து எதுவுமே பண்ண முடியலன்ற ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் பெக்குக்கு அதிகமாக இருக்குது. ஸோ அங்கேயே இந்த சாப்டர் வந்து முடியுது. எஸ் வந்து இது ஆக்ஷன் சீனுன்றனால சாப்டர் சீக்கிரம் சீக்கிரமாக முடிஞ்சிருது கைஸ். நான் எதுவும் எலாபரேட் பண்ணுறது சொல்கிறதுக்கும் இல்லை, நான் ஆல்ரெடி சொல்கிறதே எழுத்து எழுத்து தான் சொல்லுவேன். பட் இதில் வந்து நான் எழுத்து எழுத்து சொல்கிறதுக்கே எதுவுமே இல்லை ஆக்சுவலாக. ஸோ இப்போ அடுத்த சாப்டர் 100. எஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த சாப்டரில் வந்து பியாங் வந்து சாவறதுக்கு முன்னாடி இங்கேருந்து ஓடிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்கும்போது இந்த ஜென்ரல் ஆண்ட் வந்து அவனை வந்து அப்படியே உயிரோட தலையை முழுங்கிடுச்சு. பாவம் அதை வந்து பெக்கை வந்து பார்த்துட்டு அவரால் ஜீர்ணிக்கவே முடியல. சுற்றி இருக்கிற எல்லா ஆண்டருமே வந்து பார்த்திங்கன்னா இவரோட ஃப்ரெண்ட்ஸ் தானே, அவராலையும் ஏற்றுக்க முடியல. பெக் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக ஃபுல் ஃபோர்ஸில் வந்து அட்டாக் பண்ண போக ஜென்ரல் லேண்ட் அவருடைய கழுத்தை வந்து மட்டும்தான் பிடிக்குது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பெக் வந்து பவரை வந்து இழந்துடுறாப்புல. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தின்னுச்சு இல்லையா பியாங்க. ஸோ அதோடைய மிமிக்ரி தான் வந்து பண்ணுதுன்னு நினைக்கிறேன் அவனுடைய வாய்ஸை வச்சு. இங்கே வந்து எக்ஸாக்டாக அனிமேல எப்படின்னு தெரியலை. ஸோ இதை கேட்டதுமே வந்து பெக்குக்கு வந்து செம்ம கொடுப்பாகுது. இது தின்னது இல்லாமல் அவனுடைய வாய்ஸ் அண்ட் மெமரி வந்து யூஸ் பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பெக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து தெரியுது இது வந்து ஆர்டினரி மான்ஸ்டர்ஸ் கிடையாது, இது வந்து ப்ரேயை வந்து அன் பண்ணி சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் அதோடைய பவருமே வந்து இது அப்சர்வ் பண்ணி எடுத்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பெக்குக்கிட்ட வந்து கேட்குது, உன்னுடைய ராஜா யார், உன்னுடைய கிங் யார் அப்படின்னு சொல்லிட்டு. கிங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை வெளிலேருந்து ஒரு சென்சேஷன் வர ஒரு ஃபீலிங் வந்துருச்சு இந்த ஜென்ரல் லேண்டுக்கு. திரும்பி பார்த்துட்டு அவன் வெளில இருக்கான் போல் அப்படின்னு சொல்லிட்டு பெக்கு கீழே போட்டு செம்ம வேகமாக எங்கேயோ வெளில போகுது. ஸோ பெக் வந்து பார்த்திங்கன்னா இதில் இந்த ஷாக்லேருந்து வெளியே வர முடியல. ஒரு வேளை வந்து இது ரியோஜி தேடி தான் வந்து போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிகிட்டு இருக்கேன் நான் இங்கேருந்து உடனடியாக வந்து போய் ஆகணும், மற்ற ஆன்ஸ் எல்லாமே வருதுன்னு பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஆன்ஸ் எல்லாமே வந்து உள்ளே வந்துருச்சுங்க. ஸோ அங்கேருந்து சீன் கட் பண்ணி ஆல்ஃபா டீமை தான் வந்து காமிக்கிறாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த டெல்டாவும் so Charlie and Bravo team வந்து பார்த்திங்கன்னா ஒரேடியாக வந்து கான்டாக்ட் இல்லாமல் போயிருக்கும் இல்லையா. ஸோ அதை பார்க்கறதுக்கு தான் இந்த வாட்டி ஆல்ஃபா டீமே வந்துருச்சு. ஸோ அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரியோட்டோ வந்து அவனுக்கு தானே தானே வந்து ஆறுதல் படுத்திக்கிறான். இது அநேகமாக வந்து சிக்னல் ஜாமாக தான் இருக்கும், இல்லைனா வந்து அவங்களால ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு டீம் பிராவோ வந்து கூப்பிட்றான். பிராவோ வந்து ஸோ பிராவோ டீம் நான் வந்து உயிரோடு தான் சார் இருக்கிறேன், நான் வந்து ஆல்ஃபா டீம் வந்து பார்க்கறதுக்காக வரப்போகிறேன்னும் போது இல்லை இல்லை உன்னுடைய வேலையை முடிச்சுட்டு நீ மீட்டிங் பாயிண்ட் வந்துரு, நான் வந்து பார்த்திங்கன்னா மற்ற டீம்ஸ் எல்லாம் வந்து காண்டாக்ட் பண்ண ரெஸ்பான்ஸ் இல்லை, டேரெக்டாக நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியோட்டோ அங்கேருந்து போகிறாப்புல. ஸோ அங்கேருந்து சீன் வந்து பார்த்திங்கன்னா சைனா தான் அங்கே காமிக்கிறாங்க. சைனா கோஸ்ட் கார்டு, அதாவது கடற்கரை. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷிப்பில் கேப்டன் வந்து பேசிக்கிட்டு இருக்காப்புல. கொரியாவில் ஒரே சவுண்டாக இருக்குது, அநேகமாக இது ரைடாக தான் இருக்கணும். அதே மாதிரி இந்த ஜாப்பனீஸ் டீம் ரியோட்டோ கோஜோ தான் வந்து ஹெல்ப் பண்ணுறான்னு நினைக்கிறேன். அநேகமாக அவன் உள்குத்தோடு தான் வந்து ஹெல்ப் பண்ணுறான். ஒரு வேளை அவன் இதை வந்து கிளியர் பண்ணிட்டான்னா அடுத்த நேஷ்னல் லெவல் லிஸ்ட்டில் அவன் தான் இருக்கிறான். அவன் இது வரைக்கும் எந்த ஒரு எஸ்கேட்டுமே வந்து கிளியர் பண்ணதில்லை. மேபி இது வந்து சான்ஸாக இருக்கும், அதனால தான் அவன் ஹெல்ப் பண்ணுறேன்ட்டு போயிட்டு ஹெல்ப் பண்ணுறான். பட் இருந்தாலுமே அவனால் தனியாக வந்து எஸ் ரேங்க் கேட்டை வந்து கிளியர் பண்ண முடியாது, அவனுக்கு எதனா வந்து ஹெல்ப் தேவைப்படும். ஸோ கூட இருக்க அசிஸ்டன்ட் கேட்குறான், ஏன் சார் அப்படி சொல்கிறீங்கன்னும் போது நீ வந்து லியோ ஜிங்ஸாங் வந்து பார்க்கல, அவனுடைய பவர் லெவல் நீ பார்த்துருந்தனா தெரியும், ரியோட்டோ கிட்டலாம் அவனால் கம்பேரே பண்ண முடியாது, அந்தளவுக்கு அவன் ஸ்ட்ராங்கஸ்ட்டு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல. ஸோ அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா சீன் வந்து மாறுது. கோ டு ரியோ தான் வந்து காமிக்கிறாங்க. அவர்கிட்ட யாரோ காண்டாக்ட் பண்ணி பேசுகிற மாதிரி தெரியுது. கோ டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய பேர் வந்து இழந்துட்டோம் சார்னு சொல்லிட்டு டெல்டா டீமில் இருக்க அந்த ஐஸ் பாயை வந்து தான் காமிக்கிறாங்க. பாவம் அவன் செத்து போன நிலமையை பார்த்து இவங்களுக்கு வந்து செம்ம ஷாக் ஆகுது. ஸோ அந்த சைடு ஒரு ஃபோன் காலில் இருந்து சொல்கிறாப்புல, சரி விட்டுத்தள்ளு, அவங்களாம் வந்து வீக்காக தான் இருக்கிறாங்க, ஒன்று ரெண்டு செத்தானாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் அளவுக்கு யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லி யாரும் ஆறுதல் படுத்துகிறாங்க. யாருன்னு பார்த்தா அந்த side Japan under association head தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ரிப்போர்ட்டு கேட்க நம்ம கோட்டுமே ரிப்போர்ட் கொடுக்குறாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே ஜாமிங் சிக்னல் நடந்துச்சு சார், அதனால தான் வந்து இந்த எவ்வளோ அசம்பாவிதம் நடந்துச்சு. ப்ளஸ் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குயின் ஆண்ட்டை தேடி மற்ற ஆண்ட் எல்லாமே போயிடுச்சு. அநேகமாக வந்து கொரியன் டீம் கிட்ட தான் வந்து ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கோன்னும் போதே அந்த அசோசியேஷன் ஹெட்டு கேட்குறாப்புல, கொரியன் டீம் வந்து தாக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்கும்போது, சார் இங்கே ஒருத்தர் இருக்கிறான் கேப்பபிள் ஃபைட்டர், அவனை வந்து இங்கே கொண்டு வரல, மேபி அவன் இருந்திருந்தான்னா, ஸோ அவன் இல்லாதனால ஜீரோ சான்ஸ் சார், இவங்க வந்து பிழைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரிப்போர்ட் கொடுக்க. ஸோ எல்லாருமே வந்து எதிர்பார்த்த மாதிரி இது மட்டும் கிடையாது, இப்போ தான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டை வந்து ரிவீல் பண்ணுறாங்க. ஸோ கொரியன் ஹண்டரோடைய கை கோத்துட்டு கொரியன் ஹண்டரையே வந்து காலி பண்ணுறது தான் வந்து இந்த ஜாப்பனீஸ் ஹண்டரோடைய இது போல். ஸோ அதே மாதிரி நியூஸுமே என்னென்னா, நேஷ்னல் லெவல் ஹண்டர் வந்து கோ டு எய்ம் பண்ணார். பட் ஆனால் கொரியன் டீம் வந்து ஃபுல்லாக வந்து செத்து போனதுனால இவரால் வந்து தனியாக எதுவுமே பண்ண முடியல, பேக் அடிச்சிட்டாரு. ஸோ அதனால் வந்து பேக் அடிக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிடுது. இந்த நியூஸை நம்ம வந்து பரப்பி விட்ருவோம்னு சொல்லிட்டு தான் இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் நம்மளுக்குமே தெரியுது. ஸோ இவங்க இங்கே வந்து பேச பின்னாடி இருந்து யாரும் அட்டாக் பண்ண மாதிரி வருது. கோ டு ரியோ வந்து சென்ஸ் பண்ணிடுறாப்புல. பிளேடை வச்சு தடுக்க சைடில் அந்த பொண்ணு இருக்கும் இல்லையா, அவளுடைய தலை, இஷிடா அந்த பொண்ணு பேர், அவளுடைய தலை காலி லைவ்லேயே வந்து தின்னுறான். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கோட்டோ மீதி இருக்க அந்த ஒருத்தங்கிட்ட வந்து நீ பிராவோ டீம் கூட போய் சேரு, நான் இதை வந்து பார்த்துக்கிறேன்னும் போதே அவன் சொல்கிறான், சார் இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எஸ் ரேங்க் அபோவாக தான் இருக்கும், உங்களால் வந்து தனியாக சமாளிக்க முடியாது, நீங்கள் வந்து அதுக்கு இரையாயிட போகிறீங்கன்னு சார்னு சொல்ல, இவன் வந்து அதெல்லாம் எதுவுமே கண்டுக்கிற மாதிரி கிடையாது. ப்ளஸ் வந்து ஆன்ட்டிக்கிட்டேருந்து வெளியே வந்த அந்த எனர்ஜியை பார்த்துட்டு நீ வேறு லெவலில் ஒரு எனர்ஜியை தான் வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேச, அந்த ஆண்ட் வந்து திரும்ப கேட்குது, நீ தான் அரசனா அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்லையே, ஆண்ட் வந்து மனுஷ லாங்குவேஜ் பேசுதே, நான் தான் அரசனான்னு கேட்குறியா? எஸ், நான் தான் அரசன்னும் போது என் ஆண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் எனர்ஜியை வந்து ரிலீஸ் பண்ணுது. இப்போ தான் தலைவருக்கு வந்து பீதி கிளப்புது. இந்த சென்சேஷன் நான் எங்கேயோ ஃபீல் பண்ணியிருக்கேனே, எங்கே அதுன்னு சொல்லி ஞாபகம் வரலன்னும் போதே இவருடைய கத்தி உடையுது. சிம்பாலிக்காக நம்ம சொல்கிறாங்க செத்துட்டானா அப்படின்ட்டு. அடுத்த ஃப்ரேம்லேயே வந்து பார்த்திங்கன்னா தலைவருடைய தலை துண்டாக போய் கீழே விழுது. ஸோ அங்கேருந்து சீன் வந்து கட் ஆகிட்டு ஆண்ட்டை தான் வந்து காமிக்கிறாங்க. ஸோ எஞ்சிருக்க பவர்லாம் அதை சேர்த்து கொரியன் டீம் வந்து அந்த ஆண்ட்கிட்ட வந்து தப்பிக்கலாம்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காப்புல. ஸோ பெக் வந்து சோய் கிட்டேருந்து இன்னும் உன்னுடைய மேஜிக் பவர் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தணும் போதே, நான் அதிகப்படுத்தணும்னா இங்கே நம்ம கேவுக்குள்ளே இருக்கிறோம், மொத்த ஆக்சிஜன் வந்து ரன் அவுட் ஆகிடும். ஸோ இப்படி தான் வந்து சண்டை போட்டாகணும் போது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன். ஒன்லி இப்போ சோயை தான் நம்பி இருக்கணும் போது சோய் ஃப்ரேம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு ஆக்சிஜன் தேவைன்றனால. இதுதான் அட்வான்டேஜ்னு சொல்லிட்டு ஆண்ட்டுக்கெலாம் பார்த்திங்கன்னா அவங்களை வந்து சுற்றி வளைக்க இதுதான் ஒரு எண்டு போல் அப்படின்னு சொல்லிட்டு ஹோப்பை விட்டுறாப்புல பெக்கு. திடீர்னு பார்த்தா எங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஷேடோ நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு ஆண்ட்டை வந்து தடுக்க, யார் தர இது இந்த பிளாக் ஷேடோ நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு பெக் வந்து பார்க்க, ஸோ அங்கேருந்து நம்ம ஹீரோவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சென்ஸ் போகுது. ஸோ அங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோவுக்கு தான் வந்து சிக்னல் போகுது. ஹீரோவுமே வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த சாப்டர் வந்து முடியுது. ஓகே கைஸ், 3 சாப்டர் வந்து நான் சேர்த்து எடிட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி பண்ணுறதுக்குள்ளே எனக்கு வந்து டைம் ரொம்ப ஆகிடுச்சு. யூஸ்வலாக வந்து மேக்ஸிமம் 7க்குள்ளே போடணும்னு நினச்சேன், பட் லேட் ஆகிடுச்சு கைஸ். ஸோ இப்போ தான் வந்து ரெக்கார்ட் பண்ணியே முடிக்கிறேன். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எடிட் பண்ணிட்டு உடனே வந்து அப்லோட் பண்ணிவிடுவேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அநேகமாக இது வந்து இந்த வாட்டி நல்லபடியாக வந்து பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். Thank you guys. எப்படி இருக்குதுன்னு நீங்கள் சொல்லுங்கள்.